என் பேர் அவுலியா முகமது. நான் கோடியக்கரை கிராமத்தை சேர்ந்தேன். கோடியாக்காடு கிராமத்தில் எங்களுக்கு சொந்தமான பூர்வீகமான 8 மா நிலம் புஞ்ச நிலம் இருக்கிறது. அதில் திமுக பிரமுகர் சாமிநாதன் என்பவர் இன்னும் பல திமுக பிரமுகர்கள் கூட்டணியுடன் எங்களுக்கு சொந்தமான நிலத்தில் எப்படியோ முறைகேடான தகவல்களுடன் அரசு கட்டி கொடுக்கும், ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கும் கலைஞர் வீட்டு திட்டத்தில் வீடு கட்டியிருக்கிறார்கள். இதை நான் 6 மாதம் கழித்து வெளியூரில் இருந்து வந்து பார்க்கும்போது அங்கே வீடு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் 100 அடி நிலம், 100 அடி இடத்தை கையகப்படுத்துவதற்காக நிரந்தரமாக காங்கிரீட் பிளாக்குகளை கொண்டு சுவர் கட்டுவதற்கான ஆயத்த முறையில் இருக்கிறார்கள். இதை கேட்க போன என்னை தரக்குறைவாக பேசியதுடன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க, எங்கள்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினார். இந்த நிமிடம் வரை அதற்கான ஆதாரங்கள் முழுவதும் எங்களுடைய பெயரிலேயே இருக்கிறது. ஆகவே அரசு ஏழைகளுக்காக செய்யும் இந்த கலைஞர் வீட்டு திட்டத்தை முறைகேடாக பிரமுகர்கள் முன்னிலையிலும் அதிகாரிகளுடைய முழு முயற்சியில் இப்படி ஒன்றுமே புண்ணியம் இல்லாத இடத்தில், ஒருவருக்கு சொந்தமே இல்லாத இடத்தில் வீடு கட்டி கொடுக்க முக்கியமான ஆவணங்களை அவர்களே தயார் செய்து இணைத்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அது சம்பந்தமாக எங்களுக்கு பாதுகாப்பு தரக்கோரி நேற்று என்னை மிரட்டி அடிக்க வந்தார். அதனால பாதுகாப்பு தரக்கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் ஆட்சியர் அவர்களுக்கும் மனு கொடுத்திருக்கிறோம். அரசு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இடத்தை மீட்டு தரணும். மற்றபடி இது மாதிரி தொடர்ந்து தவறுகள் நடக்காமல் இருக்க அதற்கான ஆவணை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.